தாம்பரம் மாநகர காவல்ல நாங்கள் வந்து ஒரு perumpakkam எக்ஸ்பெரிமெண்ட்டுன்னு சொல்லிட்டு இந்த perumpakkam ஏரியாவில் இருக்க மக்களோட இந்த ஏரியாவில் குற்றங்களை தடுப்பதற்காகவும் மக்களின் வாழ்வை மேம்படுத்துவதற்காகவும் நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். அதோட பார்ட் ஆஃப் the இதுவாக இந்த கவுன்சிலிங் சென்டர். இந்த கவுன்சிலிங் சென்டர் ஆலோசனை மையம் வந்து தளராத தளிர்கள்ன்ற பேரில் ஆரம்பிச்சிருக்கோம் இன்னைக்கு. இது எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுன்னா, மெயினாக வந்து பாதிக்கப்பட்ட குழந்தைகள் அவங்க வந்து எங்கே போய் கவுன்சிலிங் அவங்களுக்கு வந்து கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து அந்த அவங்களோட கம்ப்ளைண்ட்ல கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நடவடிக்கை எடுக்கிறோம். ஆனால் அவங்களோட பின்னாடி அவங்களோட என்னென்ன வந்து மன ரீதியாக மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்கன்றது வந்து நம்ம அதுக்கப்புறம் வந்து ஃபர்தராக எடுத்துகிட்டு போக முடியறதில்ல. ஸோ அந்த இதுல இருந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்கும் அவங்கள மன ரீதியாக அவங்கள வந்து வலுப்படுத்துவதற்காகவும் இந்த கவுன்சிலிங் சென்டர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து not only குழந்தைகள் மட்டும் கிடையாது, டீனேஜில் இருக்கிறவங்க, ஈவன் பேரண்ட்ஸ், அந்த குழந்தைங்களோட பேரண்ட்ஸு, அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இங்கே கவுன்சிலிங் செய்யறதுக்காக வேண்டி நம்ம வந்து சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி, இவங்க எல்லாரோடவும் நம்ம டைஅப் பண்ணியிருக்கோம். ஈவன் காலேஜஸ் கூடவும் டைஅப் பண்ணியிருக்கோம். சைக்காலஜி டிபார்ட்மெண்ட்ல இருந்து கவுன்சிலர்ஸ் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய அவேர்னஸஸ் கிரியேட் பண்ணுறதுக்கும், பாலியல் ரீதியாக குழந்தைகள் பாதிக்கப்படுவதை தடுப்பதற்காக வேண்டி அதுக்கான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவதற்கும், அதே மாதிரி ட்ரக் இதில் எக்ஸ்போஸ் ஆகிற சில்ட்ரன் அவங்களுக்கு வந்து ப்ராப்பரான கவுன்சிலிங் இங்கே கொடுக்கறதுக்கும் ஏற்படுத்துறதுக்காகவும் வந்து இந்த சென்டர் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இது நல்ல முறையில் நடத்துவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பையும் கேட்டுக்கொள்கிறேன்.
குறிப்பாக இந்த பகுதியில் வந்து பார்க்குறீங்களா, வேறு தமிழ்நாட்டில் வந்து வேறு எங்கே இருக்குமா?
இல்லை, இதுதான் வந்து ஃபர்ஸ்ட். இங்கே நிறைய ஒன் ஸ்டாப் சென்டர்ஸ் இருக்கு. ஒன் ஸ்டாப் சென்டர்ஸ்ல எல்லா இடத்துலையுமே தமிழ்நாட்டில் இருக்கு. அங்கே எல்லா இடத்துலையுமே பண்ணிட்டு இருக்காங்க இந்த இது. ஸோ நம்ம இங்கே குறிப்பாக வந்து இந்த இடத்துல ஒன் ஸ்டாப் சென்டர் இப்போ தான் வந்து சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அவங்களும் இங்கே வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க நமக்கு. ஸோ நம்ம ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்கோம். சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் அவங்க கவுன்சிலர், சீனியர் கவுன்சிலர் இங்கே கொடுக்குறாங்க.
குறிப்பாக ஒன் ஸ்டாப் சென்டர் மாவட்டத்துக்கு ஒன்று தான் இருக்கும். ஆல்ரெடி செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒன்று இருக்குது. இந்த ஏரியாவில் ஒன்று வந்தது. இதே மாதிரி தாம்பரம் கமிஷனரேட் தான் இது மாதிரி வந்திருக்கு. குறிப்பாக இந்த பகுதியில் ஒன் ஸ்டாப் சென்டர்
இல்லை, இங்கே வந்து தேவைகள் இருக்கு அப்படின்றதுனால தான் இங்கே வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஏன்னா மக்கள் எல்லாம் இப்போ இங்கே இருக்க மக்கள் எல்லாருமே வந்து வெளியிலேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆகி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இவங்களோட பேசிக் நீட்ஸ் எல்லாமே கவர்மெண்ட் வந்து நல்ல முறையில் ஃபுல்ஃபில் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு பார்ட் ஆஃப் the இதுவாக தான் வந்து இங்கே வந்து ஒன் ஸ்டாப் சென்டரும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இங்கே உள்ள குழந்தைகள் வந்து பாதிக்கப்படுறதோ, பெண்கள் பாதிக்கப்படுறதோ, அதை தடுத்து அதுக்கு வந்து அவங்களுக்கு நல்ல முறையில் ஒரு பாதுகாப்பு கொடுக்கணுன்றதுக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க.
தாம்பரம் கமிஷனரேட் ஃபுல்லாக இருக்கிறவங்க பயன்படுத்துகிறாங்களா?
இல்லை, அது பயன்படுத்துவதற்கான பயன்படுத்தலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இங்கே அந்த மாதிரி ஏதாவது இருந்தது, குழந்தைகளுக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் வேணும் அப்படின்னா அங்கேருந்து கொண்டு வர வந்து இங்கே கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு எங்கள் ஆஃபீஸர்ஸ் மூலமாக நாங்கள் ஏற்பாடு பண்ணுவோம்.